செல்ல குழந்தையே, எதிர்பார்ப்புகள் நிறைந்த இந்த திங்கள் கிழமையில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிர்ஷ்ட செய்தியினை எப்பொழுதுமே தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து கொண்டு தரும்போது ஒரு நாளும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. பிள்ளையே, தீட்ட தீட்ட வைரம் பொலிவாகும். அதே போலதான் தடைகளை தாண்ட தாண்ட உனக்கு அத்தனை பலமாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு அம்மா உன்னை தேடி வர வரதான் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும் என்பதை முதலில் நம்ப வேண்டும். இன்று நடக்கவில்லை, நேற்று எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி இன்றைய நம்பிக்கையை நீயே கைவிட்டு விடாதே. என் பிள்ளையே, வெற்றி என்பது உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை யார் என்று உனக்கே அறிமுகம் செய்வது என்பதை நீ புரிந்து கொள். நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்குள் என்னென்ன திறமைகள் ஒளிந்து கிடக்கின்றது என்று உன்னால் எப்படியெல்லாம் பேச முடியும், எப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடியும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு சில தோல்விகள் கட்டாயமாக உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று என்பதை மறந்து விடாதே. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான். அதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. முயற்சிகளை செய்யும் போது விதையாகவும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது நிழலாகவும் இருந்து நீ வாழ்ந்திருந்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அழகாக மாறும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வெற்றி பெற்று பெற்றவனுக்கு பின்னால் செல்ல வேண்டும் என்று நினைப்பதை விட தோல்வி பெற்றவனுக்கு பின்னால் சென்று பார். நிச்சயமாக அவன் உனக்கு பல விதங்களில் கற்றுக் கொடுப்பான். ஏனென்றால் கஷ்டப்பட்டவன் பல விதங்களில் தோல்வியையும் சந்தித்தவனுக்குத்தான் என்னென்ன விஷயங்களில் எல்லாம் பிரச்சனை வரும் என்பது நன்றாக தெரியும். ஆனால் வெற்றி பெற்றவன் என்ன செய்வான் தெரியுமா? அவனுக்கு எல்லாமே மறந்து போயிருக்கும். ஏனென்றால் வெற்றிதான் அவன் கைகளுக்கு கிடைத்து விட்டதல்லவா? அதனால் அவன் பெற்ற அத்தனை தோல்விகளுமே அவனுக்கு மறந்து போய்விடும். என் பிள்ளையே, எங்கே விழுந்தோம் என்பதை விட அவனுக்கு எங்கே உன்னுடைய கவனத்தை சிதறவிட்டோம் என்று சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக ஒருபோதும் நீ கை விழுந்து விட மாட்டாய். எல்லாவற்றிற்கும் காரணத்தை நீ தேடிக்கொண்டிருப்பாய். ஆனால் இந்த வாழ்க்கையை ஒரு நாளும் உன்னால் ரசிக்க முடியாது என்பதை புரிந்து கொள். என்ன நடந்தாலும் கடந்து சென்று கொண்டே இரு. வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அனுபவித்து வாழத் தொடங்குவாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, ஏமாந்து போய்விட்டோமே என்று ஒரு நாளும் தலை குனிந்து விடாதே. எவனையும் ஏமாற்றிவிட்ட கர்வத்தோடு நீ எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்வதில்லை. மனம் போகும் போக்கில் போய்விட வேண்டும் என்று நினைத்து விடாதே. உள்ளிருக்கின்ற ஆசைகள் எல்லாம் அது உரமிடும். அதே நேரத்தில் உன்னுடைய நிம்மதி முழுவதுமே அது அழித்துவிடும் என்பதை மறந்து விடாதே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் அளவிற்கு ஒருவருக்கு பக்குவம் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றாலே நிச்சயமாக அவனுக்கு வாழ்க்கையில் கேட்காமலேயே மரியாதை என்ற ஒன்று தானாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நம்பிக்கை என்னும் பிடியில் நீ இருக்கும் வரை வெற்றி என்ற ஓட்டை உனக்காக திறந்து எப்போதும் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எது நல்லது என்பதை தொடர்ந்து நீ சொல்லிக் கொண்டிருப்பதை, அந்த நல்ல விஷயத்தை தொடர்ந்து நீ சென்று கொண்டிருப்பாய். ஆனால் அந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாகும். இந்த விஷயத்தையும் எல்லாம் மறந்துவிட்டு உன்னிடத்தில் இழக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதை செய்து கொண்டிரு. சில இழப்புகள் வாழ்க்கையில் வேதனையை கொடுக்கும். சில இழப்புகள் உனக்கு அதிகப்படியான மன வலிமையை கொடுக்கும். அதனால் எதையுமே நீ பக்குவத்தோடு எதிர்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் எல்லாம் உனக்கானதாக நிச்சயம் மாறும். என் பிள்ளையே, போதும் உன்னுடைய கோபத்தை நிச்சயமாக நீ உன்னுடைய பாதுகாப்பிற்கு மட்டும்தான் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சில கொசுவை அடிப்பதற்கு பேர் வலையை விடக்கூடாது அல்லவா? அதனால் தான் அம்மா சொல்கிறேன், எக்காரணத்திற்காகவும் எவ்வளவு பெரிய விஷயத்திற்காக இந்த கோபத்தை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத சில விஷயங்களுக்காகவும் உன்னுடைய கோபத்தை நீ ஒரு நாளும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. என் பிள்ளையே, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த உறவிடத்திலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஒரு நாளும் எதிர்பார்க்க கூடாது. ஒருவருக்கு அவரவர்கள் செய்த வாழ்க்கைக்கு பின்னால் ஓடுவதற்குத்தான் நேரம் சரியாக இருக்கின்றது. உன்னுடைய ஆசை நிறைவேற்றுமா அல்லது உன்னை பாதுகாக்கவே இங்கு யாரும் நேரம் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள். நீதான் அதையெல்லாம் நான் பார்த்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மனதிற்கு வேதனையாக இருக்கிறது என்றால் என் பிள்ளை இசை அதிகமாக ரசிக்க தொடங்கு.
உனக்கு பிடித்ததை நன்றாக சாப்பிடு. உனக்கு யாரை பிடிக்குமோ அவர்களோடு நல்லபடியாக பேசு. நிச்சயமாக உன்னை நீயே வைத்திருப்பாயானால் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உன்னை நெருங்காது, பயப்படும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால், கடன் இல்லாதவன் பணக்காரன், நோய் இல்லாதவன் லட்சாதிபதி, கோபம் என்னும் இல்லையோ அவன்தான் இங்கு கோடீஸ்வரன் என்பதையும் புரிந்து கொண்டு நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு வர வேண்டும். ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற முயற்சிகளை செய்து அம்மா சொல்கிறேன், உன்னுடைய நிம்மதியை இழந்து விடாதே. அதை அப்படியே நீ விட்டு விடுவாயானால் இந்த காலம் மாறிவிடும். என் பிள்ளையே, திமிரு கூட ஒரு சில நேரங்களில் அழகாகத்தான் இருக்கும். அதை நீ மிக சரியாக நேர்த்தியான இடத்தில் நீ காட்டும் போது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இதற்காக இப்போது நீ மனமுடைந்து வேதனைப்படுகின்றாய். நீ இந்த உலகத்திற்கு கிடைத்த அரிய பொக்கிஷம் என்பதை மறந்து விடாதே. தகுதியானவர்களுக்கும் தரமானவர்களுக்கும் மட்டும்தானே நீ கிடைக்க முடியும். ஒரு மேலே உன்னை விட்டு போனவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்க தகுதி இல்லாதவர்களாக கூட இருக்கலாம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நிச்சயமாக என் பிள்ளையே, நீ இந்த பிரபஞ்சத்தில் உன்னை படைத்தவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீ யார் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று, நீ எத்தனை நல்ல குழந்தை என்று அடையாளம் காட்டுவதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நீ நன்றி சொல்லி பழகு. எதை நினைத்தும் வேதனைப்படாதே. நெஞ்சில் நேர்மையும் இருந்தால் பார்வையில் நிச்சயம் கர்வம் இருக்கத்தான் செய்யும். இந்த கர்வத்தோடு என் பிள்ளை நீ என்னை சுற்றி சுற்றி தெரிய வேண்டுமே தவிர ஒரு போரும் காரணம் இல்லாமல் அடுத்தவர்கள் இப்படிதான் நடந்து கொள்வார்கள் என்பதற்காக நீயும் அப்படி நடந்துவிடக்கூடாது என்பதில் கவனத்தோடு இரு. வலிகளும் வேதனைகளும் தாங்க முடியாமல் எனக்கு யாரும் தேவையில்லை என்று நீ சொல்கின்றாய். உண்மை என்ன தெரியுமா? உனக்கு யாரும் தேவையில்லை என்று நீ சொல்லும் போது உன்னை யாரோ இந்த வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்தார்கள் என்கின்ற அர்த்தம். அதற்குள் ஒளிந்து கிடக்கிறது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, யாருக்கும் நீ தேவையில்லை என்பது கூட வாழ்க்கையில் ஒரு வகை நிம்மதி. எல்லாவற்றையும் நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். உன்னை ஒதுக்கியவர்கள் என்று நினைத்து வேதனைப்பட்டால் அது உனக்கு கஷ்டம். இந்த நேரத்தில் நல்ல வேளை இவர்கள் நம்மை விட்டு சென்றார்கள் என்று நினைத்தால் உனக்கு சந்தோஷம். எதையும் எப்போதும் உனக்கு சாதகமாக பார்ப்பாயானால் என் பிள்ளைக்கு கவலை என்ற ஒன்று உனக்கு ஒருபோதும் இருக்காது. உன்னுடைய வெற்றியானது எப்போதுமே உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்று ஏற்றுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியை நீ செல்ல வேண்டிய அவசியம் ஒருபோது கிடையாது. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதையும் புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்கு உழைக்கவும் வேண்டும். உன்னுடைய உழைப்பை எதிர்நோக்கிய இந்த கிழமையில் நல்லபடியாக உன்னுடைய செயலை மனநிறைவோடு தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.